ஃபங்க்ஷன்னாவே அதிகமாக வேலை இருக்குமல்லவா? சரி, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அடுத்து எங்களோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறது. மூணாவதாக வந்து துணி துவைக்கிற வேலை. ஃபங்க்ஷனில் வந்து பூ இல்லாமல் எப்படி ஃபங்க்ஷன் ஃபினிஷ் ஆகும்? பூ வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து எங்கள் அம்மா வந்து பருப்பு போட்டு வையின்னு சொன்னாங்க. மெயின் பாயிண்ட்டுக்கு வரும். இப்போ வந்து சாப்பாடு time.
Hi, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை 3/7/2024 எங்கள் வீட்டில் ஒரு குட்டி ஃபங்க்ஷன். சரி, அதுக்கு முந்தின நாள் செவ்வாய்க்கிழமை நாங்கள் என்னென்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க போகலாம்.
ஃபங்க்ஷன்னாவே அதிகமாக வேலை இருக்குமல்லவா? சரி, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து சரி இதெல்லாம் கூட்டிக்கலாம். ரெண்டு சைடு குப்பையாக இருந்துச்சு, அப்புறம் பில்லெல்லாம் முளைச்சிருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கிட்டு கூட்டிக்கலாம். நாளைக்கு வண்டியெல்லாம் வந்துச்சுன்னா அவங்க இங்கே தான் நிறுத்துவாங்க. என் தம்பி பையன் வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்கா பாருங்கள், வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி. அப்புறம் இந்த கல்லுலேருந்து இந்த சைடு கல் வரைக்கும் நாங்கள் ரெகுலராக வந்து கூட்டி க்ளீனாக வச்சுக்குவோம். சரி, இன்றைக்கி வந்து நம்ம எல்லாமே கூட்டிக்கலாம், இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் கூட்டிக்கலான்னு சொல்லி கூட்டி குப்பையெல்லாம் வச்சுருக்கோம், கொண்டு போய் போடணும். அடுத்து எங்களோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறது. பாத்திரம் உள்ளேயே சிங்க் இருக்குது, இருந்தாலும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் வெளியிலே கொண்டாந்து போட்டோம். இந்த தண்ணி வந்து பைப்பில் வந்துக்கிட்டே இருக்கும், உட்காந்து கழுவிக்கலாம், அதனால் வெளியே கொண்டாந்து போட்டாச்சு. மூணாவதாக வந்து துணி துவைக்கிற வேலை. எங்கள் அம்மா வந்து துவைச்சிட்ருக்காங்க, பக்கத்து வீட்டு அத்தை வந்து பார்த்துட்ருக்காங்க. பெட்ஷீட்டெல்லாம் வந்து பாதி வந்து அலாசிட்டாங்க, இன்னும் வந்து பாதி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சமையல் ரூம் என்ன வீடெலாம் கூட்டல, இன்னும் கூட்டி அப்புறம் மாப் போடுவாங்க. எங்கள் மாப் போட்டதுக்கப்புறம் காட்டுறேன், அந்த வீடியோ போடுறேன். அப்புறம் வெளியே வந்தீங்கன்னா பாத்திரம் விளக்கிட்டுருக்காங்க என் தம்பி ஒய்ஃபு. என் தம்பி பையன் வந்து பாத்திரம்லாம் எடுத்து கட்டில் வச்சு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான் அவங்க அம்மாவுக்கு. இப்போ இருந்தே நிறையா வேலையை அவங்க அம்மாவுக்கு செஞ்சிட்ருக்கான். நல்ல வாலு பையங்க, செம்ம வாலு பாருங்கள். தட்டை எடுத்து அவனே வந்து தொடச்சிட்ருக்கிறான் பாருங்கள். மாப் போட்டதுக்கப்புறம் வீடு எப்படி சூப்பராக இருக்குல்ல, நீட்டாக. இந்த சோஃபாலாம் இந்த சைடு எடுத்து போட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறதுக்கு நாளைக்கு காலையில் செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறம் அரிசி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வெங்காயம் வந்து கவர்லேருந்து எடுத்து கொட்டி வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எங்களோட இன்னொரு அடுத்த வேலை என்னென்னா, எங்கள் அம்மா பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சிருந்தாங்கல்லவா, அதெல்லாம் வந்து மாடியில் காய போட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து காஞ்சிருச்சு. இந்த சைடு பாதி, மேலே பாதி இருக்குது.
இதெல்லாம் எடுத்து வைக்கணும். மழை வேற வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்க எப்படி கருக்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு 4 மணிக்கு மேலே தான் வந்து வாசலெல்லாம் வந்து சாணி போட்டு நல்லா வழிச்சு விட்டாங்க. பார்க்குறக்கே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. இந்த சைடெலாம் இந்த தம்பி பையன் விளையாண்டுட்டு இருக்கான் பாருங்க வண்டியில். அவனுக்கு ஒரே குஷி சொந்தக்காரங்களாம் வர்றாங்கன்னு சொல்லி. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பெல்லாம் போட்டு பாத்திரம் விளக்குறதெல்லாம் நீட்டாக இருக்குது. அப்புறம் வெளியே வாங்க பார்க்கலாம். காலையில் கூட்டினோம்ல பாருங்கள், இதுக்கு எல்லாமே சாணி போட்டு நல்லா வலிச்சு விட்ருக்காங்க எங்கள் அம்மா நீட்டாக. டேபிள் சேர்லாம் வந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த அதே மாதிரி இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் நல்லா நீட்டாக வலிச்சு விட்ருக்காங்க எங்கள் அம்மா. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இன்னும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஃபங்க்ஷனில் வந்து பூ இல்லாமல் எப்படி ஃபங்க்ஷன் ஃபினிஷ் ஆகும்? பூ வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன பூ பார்த்தீங்கன்னா rose, yellow and red colour, அப்புறம் வந்து மல்லிகைப்பூ, அப்புறம் இன்னொரு பாக்கெட்டு ரோஸும் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வந்து முல்லைப்பூ, என்ன கதம்பும் இருக்குது, அது சாமிக்கு. இதெல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து சரி வந்து பூ கட்டலான்னு சொல்லி பூ எடுத்து வச்சு கட்டிகிட்ருக்கேன். ஒரு கவர் வந்து கட்டியாச்சு. இதில் வந்து எத்தனை முழம் ஆச்சுன்னா வந்து 8 முழம் ஆச்சு ஒரு கவர்லேயே. எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு தெரில, ஆனால் வந்து 8 முழம் ஆச்சு. இன்னும் பாதி இருக்குது, அதையும் வந்து அப்புறமேல் கட்டிடணும். அப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து பருப்பு போட்டு வையின்னு சொன்னாங்க. வரவங்களுக்கெல்லாம் நைட் சாப்பாடு செய்யணும்னு சொல்லி நான் பருப்பு வந்து போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், பாதி வெந்துடுச்சு. அப்புறம் நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா. அப்புறம் பார்த்திங்கன்னா என் தங்கச்சியும் அப்புறம் எங்கள் அத்தையும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு என் தங்கச்சி டீ குடிச்சிட்ருக்கா. எங்கள் அத்தை வந்து டீ குடிச்சிட்டு பூண்டு தொளிச்சிட்ருக்காங்க. அப்புறம் வந்து எங்கள் தங்கச்சி வந்து தக்காளியெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க. தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து வெட்டி கொடுத்தாங்க. நான் கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன். எங்கள் அம்மா வந்து ஒரு அடுப்பில் வந்து பருப்பை வந்து தாளித்து விட்டாங்க. அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து அரிசி வச்சுருக்காங்க. குக்கர்லேயே நாங்கள் செஞ்சிட்டோம். அப்போ வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லி குக்கரில். அப்புறம் வந்து சொந்தக்காரங்களாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வெங்காயம் தொளிக்கலான்னு சொல்லி எங்கெல்லாம் வெங்காயத்தை எடுத்து போட்டாச்சு. பாதி வெங்காயம் வந்து தொளிச்சிட்டாங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் இப்போவே தொளிச்சு வச்சுக்கலான்னு சொல்லி தொளிச்சு வச்சிட்ருக்காங்க. முட்டைக்கோஸ் வந்து காலையிலே கட் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருக்காங்க.
அப்புறம் வந்து நான் பாதி பூ கட்டிட்டேன்னு சொன்னல்லவா, இப்போ வந்து இன்னும் மீதி இருந்துச்சு. அது வந்து இப்போ பூ வாங்கிட்டு வந்த பெரியம்மாவும் அப்புறம் அத்தையும் வந்து கட்டிகிட்ருக்காங்க. இது வந்து முல்லைப்பூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா எங்கள் அத்தையெல்லாம் வந்து தொளிக்கங்காட்டி எல்லா வெங்காயம் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. காலையில் வந்து கடகடன்னு வந்து சாப்பாடு செய்கிற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ வந்து சாப்பாடு டைமு. நாங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஒன்றும் செய்யலை, வெறும் சாம்பார் ரசம், பருப்பு சாம்பார் ரசம் மட்டும்தான் வச்சுக்கிட்டோம். காலையில் வந்து நிறையா ஐட்டங்காட்டி கம்மியாகவே செஞ்சுக்கிட்டோம். ஆனால் வந்து என்ன விசேஷம்னு சொல்லலைல்ல, அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.